கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரேல் நாட்டிற்கும் அரபு நாடுகளுக்கும் இடையில் 1967ஆம் ஆண்டு நடந்த இன்றளவும் உலகம் முழுவதும் பேசப்படுகிற 6 நாள் யுத்தத்தை குறித்தும், அந்த யுத்தத்தில் தேவன் தமது ஜனங்களாகிய இஸ்ரவேலர்களுக்கு செய்த மிக ஆச்சரியமான அற்புதங்களை குறித்தும், இந்த யுத்தத்தின் மூலமாக Jerusalem நகரம் எப்படி இஸ்ரேல் நாட்டிற்கு கிடைத்தது என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். கிபி 70 உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் கூட்டி சேர்த்து 1948 மறுபடியும் இஸ்ரேல் தேசத்தை தமது ஜனங்களுக்கு கொடுத்தார். ஆனால் இஸ்ரேலை சுற்றிலும் இருக்கிற இஸ்லாமிய அரபு நாடுகள் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு எங்கள் மத்தியில் இருக்கக்கூடாது, அதை அழித்தே தீருவோம் என்று இன்று வரை பல யுத்தங்களை இஸ்ரேலுடன் நேரடியாகவோ அல்லது தீவிரவாதிகளை ஏவிவிட்டு மறைமுகமாகவோ நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி 1967ஆம் வருஷம் ஜூன் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை 6 நாட்கள் யுத்தம் நடந்தது. இஸ்ரேல் மிக மிக சிறிய நாடு. அந்த நாடு சுதந்திரம் அடைந்தே சில வருஷங்கள் தான் ஆகியிருந்தது. மிக குறைந்த அளவிலேயே இராணுவ வீரர்களும் யுத்த ஆயுதங்களும் அவர்களிடம் இருந்தன. ஆனால் இஸ்ரேலை சுற்றி இருக்கிற பெரிய பெரிய இஸ்லாமிய நாடுகளிடம் ஏராளமான இராணுவ வீரர்களும் போர் விமானங்களும் டாங்குகளும் இருந்தன. அது மாத்திரமல்ல, மறைமுகமாக ரஷ்யாவும் அரபு நாடுகளுக்கு ஆதரவாக ஆயுதங்களை கொடுத்தது. அப்போது இஸ்ரேலுக்கு எந்த நாட்டின் உதவியும் கிடையாது. அமெரிக்கா உதவியெல்லாம் அப்போது இஸ்ரேலுக்கு கிடையவே கிடையாது. அரபு இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலை 2 சுற்றுகளாக வளைந்து கொண்டார்கள். முதல் சுற்றில் எகிப்து, சிரியா, ஜோர்டான் போன்ற நாடுகள் 5 லட்சம் எதிரி இராணுவத்தினர் இஸ்ரேலின் எல்லைகளை சூழ்ந்து அணிவகுத்து இஸ்ரேலை அழிப்பதற்காக யுத்தத்திற்கு நின்றார்கள். இரண்டாவது சுற்றில் லெபனான், பாலஸ்தீனியர்கள், Saudi Arabia, Iraq, Kuwait, Libya, Morocco, Algeria போன்ற நாடுகள் ஆயுதங்களையும் போர் விமானங்களையும் தங்கள் நாட்டு வீரர்களையும் இஸ்ரேலுக்கு எதிராக முதல் சுற்றில் உள்ள நாடுகளுக்கு கொடுத்தார்கள். பாகிஸ்தானில் இருந்து கூட இஸ்ரேலுடன் யுத்தம் செய்ய பைலட்டுகள் சென்றார்களாம். ஆனால் இஸ்ரேல் குட்டி நாடு, எதிர்ப்பதற்கு மிகவும் தயங்கியது.
2000 வருஷமாக நாடு இல்லாமல் தாங்கள் பட்ட அவமானங்களும் இழப்புகளும் அடிபாடுகளும் நீங்கி இப்போதுதான் நம் தாய் நாட்டில் இருக்கிறோம். ஹிட்லர் 60 லட்சம் யூதர்களை கொலை செய்து விட்டான். இப்போது நாம் சொற்ப ஜனங்கள், நம் இனமே இல்லாமல் போய்விடுமோ என அச்சப்பட்டார்கள். இந்த யுத்தத்தை ஆரம்பிக்காமல் அரபு நாடுகளிடம் பேசி நிறுத்துமாறு வல்லரசு நாடாகிய அமெரிக்காவிடம் கேட்டார்கள். ஆனால் அமெரிக்கா செவி கொடுக்கவில்லை. எதிரிகளுக்கு சோவியத் யூனியனாகிய ரஷ்யாதான் ஆயுதம் கொடுக்கிறது என்று தெரிந்திருந்தும் வேறு வழியே இல்லாமல் இஸ்ரேலின் தலைவர்கள் வல்லரசு நாடாகிய ரஷ்யாவிடமும் இந்த போரை தடுக்குமாறு கேட்டார்கள். ரஷ்யாவும் கண்டுகொள்ளவே இல்லை. இஸ்ரேலை எதிர்த்து வந்த அரபு நாட்டு தலைவர்களும் இராணுவத்தினரும் இஸ்ரேலை பற்றி மிகவும் தரக்குறைவாக ஏளனம் செய்தார்கள். ஒரே நாளில் மத்தியானத்திற்குள் இஸ்ரேலை அழித்து அங்குள்ள யூத ஆண்களை எரித்து சாம்பலாக்கி கடலில் கரைத்துவிட்டு ஒவ்வொரு யூதனுடைய வீட்டிலும் எங்கள் அரேபிய இஸ்லாமிய ஆண்கள் இருப்பார்கள், யூத பெண்கள் எங்கள் ஆண்களுக்கு பணிவிடை செய்வார்கள் என்று மிக கேவலமாக பேசினார்கள். அப்போது யூத குடும்பங்களின் பெண்கள் தங்கள் கணவர்களிடம் மிகவும் அழுது, நாம் சொற்ப ஜனங்கள், மற்றபடி நீங்கள் எல்லோருமே ரிசர்வ் படையில் தான் இருக்கிறீர்கள், அதாவது போர் பயிற்சி மட்டும்தான் பெற்றவர்கள், ஆனால் யுத்த அனுபவம் இல்லாதவர்கள். எனவே அவர்கள் உங்களை கொன்று போட்டுவிட்டு அரேபிய ஆண்கள் நம்முடைய வீடுகளில் புகுந்து எங்களை அவமானப்படுத்துவார்கள். எனவே நாம் இப்போதே குடும்பம் குடும்பமாக எல்லோரும் தற்கொலை பண்ணி செத்து விடுவோம் என்று சொல்லி மிகவும் அழுதார்கள். இதெல்லாம் கதையல்ல, உண்மையாக நடந்த வரலாற்றைத்தான் சொல்கிறோம். அப்போது இஸ்ரேலின் பிரதமராக இருந்தவர் 72 வயதான லேவி எஷ்கோல் என்பவர் ஆவார். அப்போதே இஸ்ரேலில் மொசாட் என்ற திறமையான உளவுத்துறை இருந்தது. அவர்கள் அரபு நாடுகளின் தலைவர்கள் நடத்திய கூட்டத்தில் அவர்கள் பேசிய எல்லாவற்றையும் ஆடியோ ரெக்கார்ட் செய்து எதிரிகளுக்குள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையே இல்லை என்பதை கண்டுபிடித்து இஸ்ரேல் பிரதமருக்கும் இராணுவத்தினருக்கும் தகவல் கூறினார்கள். இதனால் எல்லோருக்கும் ஒரு தைரியம் வந்தது. அது மாத்திரமல்ல, உலகத்தில் எந்த நாட்டில் யூதர்கள் இருந்தாலும் அவர்கள் எந்த வயதினராக இருந்தாலும் பரவாயில்லை, நம் தேசத்தை பாதுகாக்க இஸ்ரேலுக்கு வாருங்கள் என்று இஸ்ரேல் பிரதமர் அழைத்தார். இதனால் திரளான யூத ஆண்களும் பெண்களும் இஸ்ரேலுக்கு வந்தார்கள். ஆனாலும் 5 லட்சம் எதிரிகள் இஸ்ரேலின் எல்லைகளில் நின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் தான் முதலில் தைரியமாக எதிரிகளை தாக்க ஆரம்பித்தது. முந்தின நாள் இரவு இஸ்ரேல் பிரதமர் தங்கள் இராணுவத்தினர் மத்தியில் உணர்வு பூர்வமாக உரையாற்றினார். உங்களால் நிச்சயம் எதிரிகளை அழிக்க முடியும், ஒருவேளை முடியவில்லை என்றால் நம் தேவன் நமக்காக யுத்தம் செய்வார் என்று பேசினார். ஆனால் எகிப்து, ஜோர்டான், சிரியா போன்ற நாடுகள் இஸ்ரேல் முதலில் தாக்குவார்கள் என எதிர்பார்க்கவே இல்லை. அப்போது இஸ்ரேலின் முப்படை தளபதியாக இருந்தவர் மோசே தயான் என்ற மிக கொடூரமானவர். ஜூன் 5 யுத்தம் ஆரம்பித்தது. இவர் மிக கொடூரமானவர் என தெரிந்தே இவரை ஜூன் 1 முப்படை தளபதியாக இஸ்ரேல் பிரதமர் நியமித்தார். இவர்தான் யுத்தத்தில் முதலில் நாம் தான் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆரம்பித்தார். அப்போது தரைப்படை தளபதியாக இருந்தவர் ஏரியல் ஷரோன் என்பவர். பின்னாட்களில் இவர் இஸ்ரேல் பிரதமராக ஆக்கப்பட்டார் என்பது வரலாறு. இவரும் மிகவும் பயங்கரமானவராகவே கருதப்பட்டார். இஸ்ரேலிடம் வெறும் 250 போர் விமானங்களும் சொற்ப யுத்த டாங்குகளுமே இருந்தன. யுத்தத்தை இஸ்ரேல் ஜூன் 5ஆம் தேதி காலையில் 7:30 மணி அளவில் ஆரம்பித்தது. மிகவும் அறிவுபூர்வமாக யோசித்து செயல்பட்டார்கள். மொசாட் உளவு அமைப்பும் மிக நேர்த்தியாக எங்கெங்கு எதிரிகளிடம் என்னென்ன இருக்கிறது என்பதை வரைபடம் வரைந்து கொடுத்தார்கள். எகிப்திற்குள் நேர் வழியாக போகாமல் மத்திய தரைக்கடல் வழியாக ரேடாரில் கண்டுபிடிக்க முடியாதபடி மிகவும் தாழ்வாக இஸ்ரேலின் போர் விமானங்கள் பறந்து சென்றன. இதை ஜோர்டான் கண்டுபிடித்து விட்டது. இந்த யுத்தத்தில் எதிரி நாடுகளுக்கு தலைமை தாங்கியது எகிப்து நாடு ஆகும். உடனே ஜோர்டான் அரசு எகிப்துக்கு தகவல் அனுப்பியது. இஸ்ரேல் யுத்தத்தை ஆரம்பித்து விட்டது, இஸ்ரேல் விமானங்கள் எகிப்தை நோக்கி வருகின்றன என ஜோர்டான் அரசு எகிப்துக்கு தகவல் அனுப்பியது. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? எகிப்து நாட்டின் எல்லா தகவல் தொடர்புகளும் செயல்படாதபடிக்கு தேவனே அவற்றை தடுத்து போட்டார். ஜோர்டான் அனுப்பிய செய்தியை எகிப்தால் பெற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அது அவர்களுக்கு தெரியாமல் போனது. எகிப்து நாட்டின் 11 விமான தளங்களையும் விமான ஓடு பாதைகளையும் அங்கிருந்த எல்லா போர் விமானங்களையும் வெறும் 7.5 நிமிஷங்களில் அழித்துவிட்டு மறுபடியும் இஸ்ரேலுக்கு திரும்பி வந்து தங்கள் விமானங்களில் எரிபொருளையும் ஆயுதங்களையும் நிரப்பிக்கொண்டு மறுபடியும் எகிப்துக்குள் போய் 14 விமான தளங்களை அழித்து போட்டு எல்லா தகவல் தொடர்பு மையங்களையும் இஸ்ரேல் இராணுவத்தினர் அழித்து விட்டார்கள். இதனால் எதிரிகளின் மீதமிருந்த ஓரிரு விமானங்களும் கூட ஓடுபாதை அழிக்கப்பட்டு விட்டதால் மேலே எழும்ப முடியவில்லை. எகிப்தின் ஆயிரக்கணக்கான பீரங்கி டாங்குகள் சீனாய் வனாந்தரம் எங்கும், அதாவது பாலைவனம் எங்கும் லட்சக்கணக்கான வீரர்களோடு நின்று கொண்டிருந்தார்கள். விமானப்படையின் உதவி இல்லாமல் தரைப்படையால் செயல்பட முடியாது. விமானப்படையோ முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது. அது மாத்திரமல்ல, சீனாய் வனாந்தரம் முழுவதும், அந்த பாலைவனம் முழுவதும் நிரம்பி இருந்த தரைப்படையினருக்கு எந்த வழியிலும் அந்த நாட்டு தலைவர்களால் எந்த செய்தியும் தகவலும் சொல்ல முடியவில்லை. காரணம், இஸ்ரேல் இராணுவம் எகிப்தின் எல்லா தகவல் தொடர்பையும் ஏற்கனவே அழித்து விட்டிருந்தது. இஸ்ரேலிடம் கொஞ்சம் போர் விமானங்கள் தான் இருந்தன. ஆனால் சீனாய் பாலைவனத்தை நோக்கி பறந்து வந்தன.
ஆனால் அவை எகிப்திய இராணுவத்தினர் கண்களுக்கு ஆயிரம் ஆயிரமாய் போர் விமானங்கள் இஸ்ரேலிலிருந்து பறந்து வருவதைப் போல் தெரிந்தது. எல்லோரும் பயந்து அலறி அடித்து ஓடினார்கள். அப்படி தப்பித்து ஓடிய ஒருவனிடம் பின்னாளில் பேட்டி எடுத்த போது அவன் சொன்னது என்னது தெரியுமா? எங்களை நோக்கி 20,000க்கும் அதிகமாக இஸ்ரேலிலிருந்து போர் விமானங்கள் வந்தன. எங்கள் ஒவ்வொருவருடைய கண்களுக்கும் இப்படி தெரிந்தது என்று கூறினான். தேவன் இப்படி இஸ்ரேலின் எதிரிகளின் கண்களுக்கு காண்பித்து பயந்து ஓடச் செய்தார். அப்படி பயந்து ஆயிரம் ஆயிரம் பேர் ஓடும்போது இஸ்ரேலின் இராணுவ தளபதி மோசே தயான் என்பவர் அவர்கள் எல்லோரையும் இரக்கமே இல்லாமல் பாலைவனத்திலேயே அழித்து விடுமாறு தங்கள் இராணுவத்தினருக்கு கட்டளையிட்டார். அத்தனை பேரையும் மறித்து அழித்தார்கள். சீனாய் பாலைவனம் முழுவதும் எகிப்திய இராணுவத்தினரின் பிணங்களால் நிரம்பியிருந்தது. ஆயிரம் ஆயிரம் பீரங்கி கவச வாகனங்கள் உடைந்து எரிந்து கொண்டிருந்தன. அநேகர் மண்டியிட்டு சரணடைந்தார்கள். எகிப்தின் சீனாய் பகுதி முழுவதையும் இஸ்ரேல் பிடித்து கொண்டது. மேலும் தப்பி ஓடிய ஒரு சில எகிப்திய வீரர்கள் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? எங்களை முன்னேற விடாதபடி தேனீக்கள் போன்ற குளவிகள் எங்களை கொட்டி துரத்தியது என்றனர். தேவன் தமது ஜனங்களின் எதிரிகளை துரத்த வேதத்தில் சொல்லியிருக்கிறபடி குளவிகளை அனுப்பி துரத்தினார். மேலும் இஸ்ரேல் தரைப்படையினர் சீனாய் பாலைவனத்தில் ஓரிடத்தில் சென்று கொண்டிருந்த போது திடீரென பயங்கர சூறாவளி காற்று வீசியது. இதனால் ஒரு அடி கூட இஸ்ரேல் வீரர்களால் எடுத்து வைக்க முடியவில்லை. ஒரு நிமிடம் வரை இந்த சூறாவளி காற்று வீசி நின்றது. அதனால் அந்த இடத்தில் இஸ்ரேல் இராணுவ வீரர்களுக்கு முன்னால் இருந்த நிலப்பரப்பில் உள்ள மேற்பகுதி மண் முழுவதும் அகற்றப்பட்டிருந்தது. ஆனால் கீழே முழுவதும் எதிரிகளால் மண்ணில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த கண்ணி வெடிகள் வெளியே தெரிந்தது. இப்படி தேவன் இஸ்ரேல் இராணுவத்தினரை பாதுகாத்தார். மேலும் இஸ்ரேல் இராணுவத்தினர் சொன்ன சாட்சி என்னவென்றால், சீனாய் பாலைவனத்தில் வானத்தில் வெள்ளை ஆடை அணிந்திருந்த ஒருவரை பார்த்தோம். அவர் தமது வலது கையை தாழ்த்திய போது சீனாய் பகுதியில் வலது பக்கத்தில் இருந்த எகிப்திய பீரங்கிகள் டாங்குகள் தீப்பிடித்து எரிந்தன. அவர் தமது இடது கையை தாழ்த்திய போது இடது பக்கத்தில் இருந்த எகிப்திய பீரங்கி டாங்குகள் தீப்பிடித்து எரிந்தன என கூறினர். மேலும் இஸ்ரேலின் இன்னொரு புறத்திலிருந்து சிரியா இராணுவம் கோலன் ஹைட்ஸ் என்ற பகுதியிலிருந்து இஸ்ரேலை தாக்கியது. அப்போது இஸ்ரேல் இராணுவம் சிரியாவுடன் யுத்தம் செய்து கோலன் ஹைட்ஸ் என்ற 3000 அடி உயரமுள்ள பகுதியை பிடித்து கொண்டது. இதற்கிடையில் ஜோர்டான் நாடு இஸ்ரேல் மீது யுத்தம் செய்தது. அந்நாட்களில் Jerusalem உம் அங்குள்ள அல் அக்ஸா மசூதியும் ஜோர்டான் மன்னரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதை ஜோர்டான் இராணுவத்தினர் தான் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். ஏற்கனவே சாலோமோன் தேவாலயம் இருந்த இடத்தில்தான் அல் அக்ஸா மசூதி இருக்கிறது.
யூதர்களால் Jerusalem க்கு தங்கள் ஆலயம் இருந்த பகுதிக்கு போக முடியாது. அவர்களுக்கு அனுமதி கிடையாது. தூரத்தில் நின்று அழுது கொண்டே ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருப்பார்கள். Jerusalem உம் மசூதியும் ஜோர்டான் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்ததால் ஜோர்டான் தலைவர் அங்குள்ள தங்கள் இராணுவத்திற்கு கட்டளையிட்டு இஸ்ரேல் பொதுமக்களை தாக்க உத்தரவிட்டார். உடனே ஜோர்டான் இராணுவத்தினர் இஸ்ரேலின் அப்பாவி பொதுமக்களை தாக்கினார்கள். உடனே இஸ்ரேலின் தரைப்படை தளபதியாகிய ஏரியல் ஷரோன் என்பவர் கட்டளையின்படி முப்படை தளபதியாகிய மோசே தயான் என்பவரின் உதவியுடன் Jerusalem இல் இருந்த ஜோர்டான் இராணுவத்தை தாக்கி அழித்தனர். அநேக எதிரிகள் சரணடைந்தனர். Jerusalem ஐயும் அல்-அக்ஸா மசூதி இருக்கிற தேவாலய இடம் எல்லாவற்றையும் இஸ்ரேல் பிடித்து கொண்டது. அது மாத்திரமல்ல, அதுவரை பாலஸ்தீனமாகிய வெஸ்ட் பேங்க் என்று சொல்லப்படுகிற மேற்கு கரையும் காசாவும் எகிப்து மற்றும் ஜோர்டான் நாடுகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் இந்த 6 நாள் யுத்தத்தில் காசாவும் மேற்கு கரையும் இஸ்ரேல் வசமானது. மேலும் யுத்தத்தில் தாக்குப்பிடிக்க முடியாமல் அரபு நாடுகள் ஐநாவில் போய் முறையிட்டன. போரை நிறுத்துமாறு இஸ்ரேலை வலியுறுத்த சொல்லி கெஞ்சின. தங்களிடம் பிடித்த இடங்களை மறுபடியும் தங்கள் நாட்டிற்கு இஸ்ரேல் திருப்பி தந்துவிட வேண்டும் எனவும் வலியுறுத்தின. ஆனால் இஸ்ரேல் போரை நிறுத்த சம்மதித்தாலும் தாங்கள் பிடித்த இடங்களை திருப்பி தர முடியாது என மறுத்துவிட்டது. உலக நாடுகள் எல்லாம் இன்றளவும் ஆச்சரியப்பட்டு அந்த 6 நாள் யுத்தத்தில் இஸ்ரேல் பயன்படுத்திய போர் யுக்திகளை தாங்களும் யுத்தத்தில் பின்பற்றி வருகின்றன. எசேக்கியேல் 39ஆம் அதிகாரம் 27-29 வசனங்கள் வரை கூறப்பட்டுள்ளபடி இனி இஸ்ரேல் தங்கள் நாட்டில் வாழ்ந்திருப்பார்கள். எதிரிகளால் இஸ்ரேலை துரத்தவோ மேற்கொள்ளவோ முடியாது. தமது ஜனங்களுக்காக தேவனே யுத்தம் செய்வார். அவர்களுக்கு மாத்திரமல்ல, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கும் தேவன் எல்லா விதத்திலும் பாதுகாக்கிறவராக, ஆசீர்வதிக்கிறவராக, போதுமானவராக இருப்பார். ஆமேன்.